Hello students, welcome to four care Academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இன்னைக்கு லெவன்த் ஸ்டாண்டர்ட் எக்கனாமிக்ஸில் லெசன் நம்பர் டென் ஊரக பொருளாதாரத்தை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். உங்களுக்கு எக்கனாமிக்ஸில் நைன்த்து பாடமும் சரி, இந்த டென்த்து பாடமும் சரி, அவ்வளோ முக்கியம் கிடையாது. ஓரளவுக்கு இதில் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் சொல்கிறேன், இதை நோட் பண்ணி வந்து படிச்சுக்கோங்க, போதுமானது. லெவன்த் எக்கனாமிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஏழாவது பாடம், இந்த எட்டாவது பாடம், பதினோராவது பாடம், இந்திய பொருளாதாரம், தமிழ்நாட்டு பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும், இல்லை ஐந்தாண்டு திட்டங்கள்லாம் வரும். ஸோ இந்த மூணு பாடங்கள் தான் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டு பாடம் வந்து ஓரளவுக்கு தான் வந்து முக்கியமானது. ஓகே, இப்போ இந்த ஊரக பொருளாதாரத்தில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது அப்படின்னு சொன்னது யார்? மகாத்மா காந்தி. இந்த கேள்வியாக கேட்டிருக்காங்க. இப்போ ஊரக பொருளாதாரம் அப்படிங்கிறது என்னென்னா கிராமத்தை வந்து சேர்ந்தது பேர் தான் ஊரக பொருளாதாரம். ஊரக சமுதாயம் அப்படிங்கிறது என்னது? கிராமங்களில் வாழும் மக்களை குறிக்கக்கூடியதான் என்னது? ஊரக சமுதாயம். இப்போ இந்த ஊரக பொருளாதாரம் பாடங்கிறது கிராமத்தை பேஸ் பண்ணி எழுதப்பட்ட பாடம் தான் இந்த பாடம். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி, மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஆறு லட்சத்தி நாற்பதாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு கிராமங்கள் உள்ளன. நூற்றி இருபத்தி ஒரு கோடியாக உள்ள மக்கள் தொகையில் வந்து அறுபத்தெட்டு புள்ளி எட்டு நாலு விழுக்காடு மக்கள் வந்து ஊரகத்தில் வந்து, அதாவது கிராமத்தில் வந்து வகி வசிக்கிறார்கள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க ஊரகத்தில். இப்போ இதோடைய இதெல்லாம் வந்து இயல்புகளாக என்னன்ட்டு கொடுத்துருப்பானுங்க. இதெல்லாம் வந்து ஹெட்டிங்ஸ் வந்து பார்த்துக்கோங்க, போதுமானது. ஹெட்டிங்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. ஊரகம் அப்படிங்கிறது ஒரு நிறுவனம், வேளாண்மை வந்து சார்ந்து இருக்கும். ஊரக மக்களின் வாழ்க்கை முறைங்கிறது கல்வி, வீட்டு வசதி, உடல் நலம், நல வாழ்வு, போக்குவரத்து, இந்த செய்தி தொடர்பு, வங்கி, சாலை வசதி, அங்காடி ஆகியன குறைவாகவோ அல்லது இல்லாமலோ இருக்கின்றன. ஊரக மக்கள் மூட நம்பிக்கை, பாரம்பரிய கலாச்சார நடைமுறைகளை சார்ந்துள்ளனர். இவர்கள் வந்து மது அருந்துபவர்களின் எண்ணிக்கை அதிகமாக வந்து இருக்கிறது. ஏழ்மை நிலையிலும் பரிதாபமாக உள்ளனர். மக்கள் உற்பத்தி முறைகள் ஓகே வளவளம் தான் கொடுத்துருப்பாங்க. மக்கள் தொகை அடர்த்திங்கிறது ஒரு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பில் வாழக்கூடிய மக்களோட எண்ணிக்கை. வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தான் வந்து பிரிக்கிறாங்க வேலை வாய்ப்பை, வேலை வாய்ப்பு இன்மையை, ஓகேவா, இல்லை பருவகால வேலையின்மை, குறை வேலையின்மை அப்படின்ட்டு பிரிக்கிறாங்க. இப்போ கிராமப்புறங்கள்லேருந்து இந்த ரெண்டு நிலவுகிறது. இப்போ வேலையின்மை என்பது தொழிலாளர்கள் வேலை செய்ய தகுதியும் விருப்பம் இருக்கும், இருந்தும் வேலை கிடைக்காமல் இருப்பது பேர் தான் வந்து என்னதுன்னா வேலையின்மை. ஓகேவா, இது ஒன்று. அடுத்து மறைமுக வேலையின்மை அல்லது இந்த பயன் குறை வேலை உடைமை அப்படிங்கிறது என்னதுன்னா, இப்போ ஒரு பத்து பேர் ஒரு இடத்துல வேலை செஞ்சால் போதும், அதை வந்து இருபது பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. தேவைக்கு அதிகமான மிகுதியான வே தொழிலாளர்கள் வேலைக்கு அமர்த்தப்படுவது இது மறைமுக வேலையின்மை அப்படின்ட்டு பேர். ஏன்னா இந்த பத்து பேர் வேலை செய்யலைனாலும், பத்து பேர் செஞ்சிடலாம், பத்து பேர் வேலை செய்யலைனாலும் ஒன்றும் ஆக போது கிடையாது. அந்த மாதிரி வரக்கூடியதான் வந்து என்னதுன்னா மறைமுக வேலையின்மை, குறை வேலையின்மை.
அடுத்த வறுமை. வறுமைங்கிறது என்னது? உணவு, உடை, இருப்பிடம் போன்றவற்றை பூர்த்தி செய்ய முடியாத நிலை தான் வந்து என்னது? வறுமை. இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் இந்தியாவில் ஏழ்மையாகவும் வறுமை கோட்டிற்கு கீழேயும் வந்து இந்தியாவில் வந்து இருக்கிறாங்க. அடுத்த இதில் வந்து பார்த்திங்கன்னா சர் மால்கம் வந்து ஒன்று சொல்லுவார். அவர் என்ன சொல்றார்? ஒரு இந்திய உழவன் கடனிலே பிறந்து கடனிலே வாழ்ந்து கடனிலே இறந்து அவன் சந்திக்கும் கடனையே விட்டு செல்கிறான் அப்படின்ட்டு சர் மால்கம் அப்படிங்கிறவர் சொல்கிறார். அதே மாதிரி இந்த வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்து மக்களை வந்து அட்டையாக வந்து உறிஞ்சி எடுக்கிறாங்க. ஆமாம், வட்டி தான் கட்டிக்கிட்டு இருப்போம், கடைசி வரைக்கும் அசல் கட்ட முடியாத அளவுக்கு பண்ணி விட்ருவாங்க. ஊரக வருமானம். ஊரக வருமானம் அப்படிங்கிறது சுய வேலை வாய்ப்புகளையே தரவில்லை. ஓகே, எல்லாம் படிங்க, புரிஞ்சிடும். சார்ந்திருத்தல். ஊரக மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நகரத்தில் வேலை செய்யும் தமது குடும்ப உறுப்பினர்களின் வருவாயையும் சமூக நீதி உதவிகளும் வந்து பெருமளவு வந்து சார்ந்திருக்கிறார்கள். இந்த இரட்டைத்தன்மையை பற்றி இவங்க இங்கே கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஓகே, இல்லை கொடுக்கல, அதில் ஒன்று வரும். எல்லாம் ரீட் பண்ணுங்க. ஏற்றத்தாழ்வு, இரட்டைத்தன்மை, குடிபெயர்ச்சி. இது வந்து பாருங்க, இது வந்து ஒரு கிராமம், ஒரு புறம் கிராமங்கள் காலியாகவும் மறுபுறம் நகரங்கள் நெரிசலாகவும் உள்ளன. இதனை வந்து இரட்டை நெஞ்சாக்கல் அப்படின்ட்டு சுமாசர் வந்து குறிப்பிடுகிறார். அவர் குறிப்பிடுகிறார், தற்போதைய வளர்ச்சி வகை முறை அபாயகரமானது என்று அவரின் சிறியது அழகு அப்படிங்கிறது நூலில் சொல்லியிருக்கார். உலக வங்கியின் கூற்றின்படி ஊரக மேம்பாடு அப்படிங்கிறது குறிப்பிட்ட ஊரக மக்களுடைய பொருளாதார சமூக வாழ்க்கை முறையை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்ட யுக்தி ஆகும். ஊரக மேம்பாட்டிற்கான தேவை அப்படின்ட்டு இது கொடுத்துருப்பானுங்க. இது வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணுங்க, போதுமானது. வேறு ஏதாட்டும் முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கா? இல்லை. அடுத்தது உள் அந்த இதில் வந்து இந்த ஒரு பாயிண்ட் முக்கியம். அப்துல் கலாம் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா புறா அப்படிங்கிறது திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. இந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸு, அடுத்தது மகளிருக்கு அதிகாரம் அளித்தல், பாலின வேறுபாடு குறியீடு பிக்யூஎல்ஐ, மொத்த உள்நாட்டு மகிழ்ச்சி குறியீடு, இதெல்லாம் வந்து கிராமத்தில் முன்னேற்றது மூலம் இந்தியா வந்து முன்னேறும் அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. இந்தியாவின் நிலை மேம்படுத்த இயலும். ஓகே, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஊரக மக்கள் வந்து எதிர்கொள்ளும் சிக்கல்கள்னு கொடுத்து மக்கள் சார்ந்தவை, வேளாண்மை சார்ந்தவை, உள்கட்டமைப்பு வசதிகள் சார்ந்தவை, பொருளாதாரம் சார்ந்தவை, சமூக கலாச்சாரம் சார்ந்தவை, தலைமை சார்ந்தவை, நிர்வாகம் சார்ந்தவை. ஹெட்டிங்ஸ் நல்லா வந்து படித்து வச்சுக்கோங்க. இதை கொடுத்துட்டு இதில் சாராதது எதுன்ட்டு கேட்பார்கள். ஸோ இதை பார்த்துட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா ரீட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இல்லை ரீட் பண்ணி விடுங்க, இல்லை முக்கியமான பாயிண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. அடுத்த ஊரக வறுமை. இந்த கிராமங்களில் வாழும் மக்கள் நாள் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு கலோரி அளவு வந்து கலோரி அளவும் அதற்கு குறைவாகவும் எடுத்துக்கொள்கிறார்கள். வறுமை கோட்டிற்குள் உள்ளவர்கள் ஆவர். ஸோ வறுமை கோட்டு கீழே கீழே உள்ளவர்கள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு கலோரி எடுத்துக்கிறவங்க.
ஸோ இந்த கேள்வி முக்கியமானது கேட்டிருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் எண்பது கோடி மக்கள் கிராமங்களில் வந்து வாழ்கிறார்கள். அவர்களில் கால் பகுதி கிராம மக்கள் இருபத்தி ரெண்டு கோடி மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழே வந்து வாழ்கிறார்கள். உலக ஏழை மக்களில் இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து இருக்கிறார்கள். அப்படி இருந்தாலும் இந்தியாவில் கொஞ்சம் ஏழைகள் கம்மியாக தான் இருக்காங்கன்னு இருப்பாங்க. அடுத்தது ஊரக வறுமைக்கான காரணங்கள், இதெல்லாம் ஹெட்டிங் வந்து பார்த்துக்கோங்க. நிலங்களை வந்து சரியாக பிரிக்கப்படாதது, பண்ணை சாராத தொழில்கள் வந்து வேலை கிடையாது, பொதுத்துறையில் வந்து முதலீடு வந்து நம்மகிட்ட கிடையாது, பணவீக்கம் வந்து இன்ஃப்ளேஷன் காரணமாக விலை அதிகரிச்சுட்டே இருக்குது, அதனால் வந்து வாங்கக்கூடிய சக்தி வந்து குறைகிறது, குறைந்த உற்பத்தி திறன். ஓகேவா, குறைந்த உற்பத்தி திறன் வந்து தொழிலாளர்களின் உற்பத்தி திறனும் பண்ணை உற்பத்தி திறனும் குறைவாக இருத்தல் வறுமைக்கு காரணமாக வந்து அமைகிறது. வளர்ச்சியின் நன்மைகளில் உள்ள சமனற்ற நிலை. ஓகே, நகரத்தில் உள்ளவங்க வேகமாக வளருதாங்க, கிராமத்தில் உள்ளவங்க வளர முடியல அப்படிங்கிறது மாதிரி கொடுத்துருப்பான். குறைந்த பொருளாதார வளர்ச்சி விகிதம், பெரிய தொழிற்சாலைகளுக்கே முக்கியத்துவம், சமூக குறைபாடுகள் அப்படின்ட்டு கொடுத்துருப்பாங்க. ஓகே, இதில் முக்கியமானது இந்த பாடத்தில் இந்த வறுமை ஒழிப்பு திட்டங்கள் தொடங்கப்பட்ட ஆண்டுகள் தான். ஓகேவா, அதை பார்த்துட்டு முடிச்சு. இப்போ இருபது அம்ச திட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் தொடங்கப்பட்டுள்ளது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருபது அம்ச திட்டம், ஒரு பத்தொம்போது வயசு பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது வயசு பொண்ணும் அழகாக தான் தெரியும், எழுபத்தஞ்சு வயசு பாட்டியும் அழகாக தான் அம்சமாக தான் தெரியும் அப்படிங்கிறது மாதிரி நினச்சிக்கோங்க. ஸோ இருபது அம்ச திட்டம் அப்படிங்கிறது பத்தொம்போது வயசு பையனுக்கு எழுபத்தஞ்சு வயசு பாட்டியும் அழகாக தான் தெரியும். ஸோ செவன்ட்டி ஃபைவ். ஓகேவா. ஒருங்கிணைந்த ஊழ ஊரக வளர்ச்சி திட்டம், பத்தொம்போது வயசு பையன் தான் இதோட இது. பத்தொம்போது வயசு பையன் வந்து ஏழு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செஞ்சாதான் அவன் வளர்ச்சி அடைய முடியும். ஏழு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செஞ்சாதான் அவன் வளர்ச்சி அடைய முடியும். ஊரக இளைஞர்களுக்கான சுய தன்னுன்னு போடுவாங்க, இல்லைன்னா சுயன்னு போடலாம். சுய வேலைவாய்ப்பு பயிற்சி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, இல்லை சுய வேலைவாய்ப்பு பயிற்சின்ட்டாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாளைக்கு ஒம்பது மணி நேரம் வந்து உண்டு. ஏன்னா ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு சுயமாக பயிற்சி கொடுக்குறாங்கன்னா ஏழு நாளைக்கு ஒம்பது மணி நேரம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இப்போ வேலைக்கு உணவு திட்டம், நீ வேலை பாருன்னா உனக்கு உணவு தந்துடுதேன். இந்த திட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏழு நாளைக்கு நீ ஏழு மணி நேரம் வேலை பாரு, உனக்கு உணவு தந்துடுதேன். ஓகேவா, இவ்வளோதான். ஸோ இதில் நம்பர் போட்டுக்கோங்க, ஒன் டூ த்ரீ ஃபோர். அடுத்து அஞ்சு, தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். வேலைவாய்ப்பு திட்டம் கொடுக்க வராங்க தேசிய அளவில். அப்போ பத்தொம்பது வயசு பையனும் வாரான், எண்பது வயசு ஆளும் வராரு. அடுத்த ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம். இப்போ நிலம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மூன்று எழுத்து, நிலம் அப்படிங்கிறது மூன்று எழுத்து. ஸோ இது எண்பத்தி மூணு அப்படிங்கிறது வரும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லைன்னா எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், இப்போ பத்தொம்பது வயசு பையனுக்கும் நிலம் இல்லை, வயசான பிறகு எண்பத்தி மூணு வயசு ஆளுக்கும் நிலம் இல்லை. நிலம்ங்கிறது மூன்று எழுத்து அப்படிங்க வச்சு கனெக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஜவஹர் வேலைவாய்ப்பு திட்டம் அப்படிங்கிறது, ஜவஹர் அப்படிங்கிறது ஒரு பையன், எட்டு நாள்னு கிடையாதுல்ல. அதனால் இப்போ என்ன பண்ணலான்னா ஒரு எட்டாம் தேதி ஒன்பதாவது மாதத்தில் வேலையை தேடி போகிறான். பத்தொம்பது வயசு பையன் எட்டாம் தேதி ஒன்பதாவது மாதம் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பை தேடி போகிறான். அடுத்து காந்தி வரும்போது பார்த்திங்கன்னா இருபது வயசுக்கு போயிடுவார். காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ரெண்டாயிரத்தி ஆறு. இருபது வயசு பையங்கிறதுனால ஒரு ஆறு மணி நேரம் நீ வேலை பார்த்தா போதும் அப்படிங்கிறாரு. பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா. சதக் சதம்னா நூறுன்னு அர்த்தம். இங்கே நமக்கு சதக் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால சதக் அப்படின்னா வந்து பத்துன்னு அர்த்தம். ஓகேவா? சதம் சதக் பத்து. இப்போ இருபது வயசு பையன் பத்து. ஓகேவா? அல்லது இப்படி வச்சலாம், பிரதான் மந்திரி ஆதர்ஸ் கிராம் சதக் யோஜனா. இது கிராமங்களை முன்னேற்றுவதற்காண்டி கொண்டு வந்தது. முன்னேற்றம்னா எப்படி இருக்கணும்? பத்து இருபதுன்னு இருக்கணும். ஆனால் இது இது பார்த்திங்கன்னா இருபது பத்துன்னு இருக்குது. ஸோ சதக் அது வந்து பின்னாடி வருது, அவ்வளோதான். ஸோ முன்னேற்றத்திற்காக கொண்டு வந்தது தான், அது ரிவர்ஸில் எழுதணும் இருபது பத்துன்ட்டு. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாரத் நிர்மா யோஜனா, ஜவஹர்லால் நேரு தேசிய கிராமப்புற மறுசீரமைப்பு திட்டம், தேசிய ஊரக நலத்திட்டம், இது மூணுமே ரெண்டாயிரத்தி அஞ்சு தான். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பாரத் வந்து நிதானமாக வந்து ஒரு பிளான் போட்டுட்டு ஜவஹர்லால் நேரு கிட்ட போய் சொல்கிறான். ஜவஹர்லால் நேரு, நம்ம வந்து இந்த நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டத்தை வந்து கொண்டு வரணும். அதை கொண்டு வந்தால் தான் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஊரக நலத்திட்டம்லாம் வந்து நடக்கும். ஓகேவா? அவர் நகர்ப்புறத்துக்கு வந்து நம்ம நிறைய மறுசீரமைப்பு திட்டத்தை கொண்டு வந்தது ஊரகத்துக்கு நடக்கும் அப்படின்னு சொல்கிறார். இப்படி வச்சுட்டு ஒரு கதை மாதிரி வச்சுக்கிட்டு நே ரெண்டாயிரத்தி ரெண்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா பாரத்தும் நேருவும் நல்லா இருக்கணும்னா ரெண்டு நாள் வந்து ஒரு வாரத்தில் அஞ்சு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் வேலை பாருங்க போதும், ஜீரோ போட்டுருங்க. அஞ்சு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் வேலை போடுங்க, ஜீரோ போட்டுருங்க. இப்போ பாரத் நிர்மான், நேரு வந்து ஜவஹர்லால் நேரு, இதில் ஜவஹர்லால் நேரு மறுசீரமைப்பு திட்டம், ஜவஹர்லால் நேரு மறுசீரமைப்பு பண்ணால் அஞ்சு நாளில் ரெண்டு நாள் தான் வேலை பார்க்கணும். தேசிய ஊரக நலத்திட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. நான் ஃபஸ்ட் சொன்னதே ஞாபகம் வச்சுக்கோங்க, ஈஸி. பாரத் அப்படிங்கிற நிறு பாரத் அப்படிங்கிற நிதானமாக போய் ஜவஹர்லால் நேரு மறுசீரமைப்பு திட்டத்தை பற்றி சொல்கிறாரு. அது வந்து ஊரக நலத்திட்டம், இந்த மூணும். ஓகே, அடுத்த ஊரக வாழ்வாதார திட்டம். வாழ்வாதாரம், வாழ்வு அப்படிங்கிறது என்னது? வாழ்வு அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர். ஸோ இருபது வயசு பையனுக்கு ஒருத்தனுக்கு ஒருத்தராக வாழ ரெடி ஆயிட்டான். தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம். இப்போ உணவுங்கிறது மூன்று எழுத்து எழுத்து. ஓகேவா? ஸோ இருபது வயசு பையனுக்கு டெய்லியும் ஒவ்வொரு நாளும் மூன்று வேளையும் வந்து உணவு கிடைக்கும். பதிமூணு. ஓகேவா? இப்போ இப்போ இந்திரா ஆவாஸுங்கிறது இவர் ராஜீவ் வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சு டு எண்பத்தாறில் இந்த டைமில் பிரதமராக இருப்பார். அதனால் இந்திரா ஆவாஸ் வந்து எண்பத்தஞ்சு டு எண்பத்தாறு வருது. ராஜீவ் ஆவாஸுங்கிறது இவங்களோட டைம், மன்மோகன் சிங் இருக்கும்போது ராஜீவ் வருது ஒம்பது. ஓகேவா? ராஜீவ் ஆவாஸ் திட்டம் ரெண்டாயிரத்தி ஒம்பது. ராஜு வந்து ஆ ஆவலா ஒம்பது மணிக்கு வந்தான். ராஜு வந்து ஆர்வமாக ஒம்பது மணிக்கு யோகா செய்ய வந்தான்னு வச்சுக்கோங்க. ராஜு ஆவாஸ் யோஜனாங்கிறது ராஜு ஒம்பது மணிக்கு யோகா செய்ய வந்தான். எண்பத்தஞ்சு எண்பத்தி இந்த மாதிரி ஞாபகம் வச்சு ஓரளவுக்கு ட்ரை பண்ணுங்க, வந்துடும். ஸோ இந்த பாடத்தை பொறுத்து இது மட்டும்தாங்க முக்கியம், மற்றபடி ஒன்றும் முக்கியம் கிடையாது. அடுத்த வேலையின்மைன்னு கொடுத்த ஓகே, பணிக்கான படிப்பு என்ற ஆய்விற்காக பீட்டர் டைமண்ட் டெல் மார்க்கெட்டன் கிறிஸ்டோபர் பிராட்டிசிஸ் ஆகிய பொருளாதார அறிஞர்கள் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிற்கு பொருளாதாரத்துக்கான நோபல் பரிசை பெற்றனர். இவர்கள் உருவாக்கிய முறைக்கு அல்லது கோட்பாடிற்கு டிஎம்பி அப்படின்ட்டு பேர் வந்து வச்சுருக்காங்க. ஏன்னா டயமண்ட்டுக்கு டி, மார்க்கெட்டனுக்கு எம்மு, கிறிஸ்டோபர் பிராஸ்டி பிராட்டிஸ் அப்படிங்கிறதுக்கு பி. ஓகே, இவங்க மூணு பேரும் சேர்ந்து இந்த இது வச்சுட்டாங்க. வேலையின்மை, வேலைக்கான காலியிடங்கள், கூலி ஆகியவற்றிற்கான பாதிக்கின்றன அப்படின்ட்டு இந்த டிஎம்ஏ முறையில் வந்து சொல்கிறாங்க. சரி, அவ்வளோ முக்கியம் கிடையாது, லைட்டாக பார்த்துக்கோங்க. இவரோட பேர்லாம் கேட்க வாய்ப்பில்லை. அடுத்த வெளிப்படையான வேலையின்மைன்னா என்னது? வேலைக்கு தயாராக இருந்தும் கிடைக்க வேலை கிடைக்கலன்னா அது வெளிப்படையான வேலையின்மை. மறைமுக வேலையின்மை என்னதுன்னா வேலையிலேருந்து சிலரை நீக்கினாலும் உற்பத்தியோட அளவு வந்து குறையாது. அதாவது பத்து பேர் செய்கிற வேலையை இருபது பேர் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அவங்கள நீக்கினாலும் உற்பத்தியின் அளவு குறையாது. இது வந்து பார்த்திங்கன்னா மறைமுக வேலையின்மை அல்லது குறை வேலை உடைமை வேலை உடைமை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அடுத்தது ஊரக பகுதியில் மறைமுக வேலையின்மை பார்த்திங்கன்னா இருபது டு இருபத் முப்பது சதவீதம் வரைக்கும் காணப்படுகிறது. பருவகால வேலையின்மை அப்படிங்கிறது இயற்கை சூழலை பொறுத்து ஒரு குறிப்பிட்ட பருவ காலத்தில் ஊரக மக்கள் வேலைவாய்ப்பை பெறுகிறார்கள். இப்போ உழுதல், விதைத்தல், களை எடுத்தல், அறுவடை செய்தல் இந்த காலகட்டத்திலாம் பார்த்திங்கன்னா வேலைக்கு ஆள் பற்றாக்குறை வந்து நிலவுகிறது. ஆண்டின் பிற பருவங்களை பார்த்திங்கன்னா ஆட்களுக்கு ஆட்களுக்கு வேலை வந்து கிடைக்கிறது கிடையாது. ஒரு சில காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலை இருக்கும், எல்லாருக்கும் வேலை தேவைப்படும். ஒரு சில காலத்தில் ஆளே தேவைப்படாது. ஒரு பயிரை மட்டும் பயிரிடும் போது கிட்டத்தட்ட அஞ்சு டு ஏழு மாதங்கள் பார்த்திங்கன்னா வேலையின்றி தவிக்கும் நிலை வந்து ஒரு உழவருக்கு வந்து ஏற்படுகிறது. இந்தியாவிலிருந்து வேளாண் தொழிலாளர் விசாரணை குழு அறிக்கையின்படி எண்பத்தி நாலு விழுக்காடு வேளாண் தொழிலாளர்கள் குறை வேலையுடைமையில் இருக்கிறனர். அதாவது என்னென்னா பத்து பேர் செய்கிற வேலையை இருபது பேர் வந்து செய்வாங்க. சரி, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தானே இருக்கட்டும் அப்படின்ட்டு வேலையை விட்டு தூக்காமல் வச்சுருப்பாங்க அப்படின்ட்டு குறை வேலையுடைமை அப்படின்ட்டு இவங்க சொல்கிறாங்க. சராசரியாக ஆண்டுக்கு எண்பத்தி ரெண்டு நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இதில் வந்து வேலை இல்லாமல் வந்து இருப்பார்கள் அப்படின்ட்டு கூறப்படுகிறது.
அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹெட்டிங் தான் முக்கியம். அடுத்ததுக்கு என்னது? ஊரக வேலையின்மையின் காரணங்கள் ஹெட்டிங் பார்த்துக்கோங்க. அதோட தீர்வுகளும் ஹெட்டிங் பார்த்துட்டு உள்ள உள்ளதை ரீட் பண்ணிக்கோங்க. ஊரக தொழில்களை பொறுத்த வரைக்கும் அஞ்சு இருக்குது. குடிசை தொழில்கள், ஊரக தொழில்கள், சிறு தொழில்கள், குறுந்தொழில்கள், வேளாண் சார்ந்த தொழில்கள்ன்ட்டு அஞ்சு இருக்குது. அந்த அஞ்சையும் வந்து இங்கே வள வளன்னு கொடுத்துருப்பாங்க, இதை பார்த்துக்கோங்க. சிறு தொழில்கள் அப்படிங்கிறது குறு சிறு நடுத்தர நிறுவனங்கள் எம்எஸ்எம்இ ஆகும். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டத்தின்படி வகைப்படுத்தப்படுகின்றனட்டாங்க. ஓகே, முப்பது சதவீத ஏழைகள் மட்டுமே அரசுடைமை வங்கிகளில் வந்து கடன் வந்து பெறுகிறார்கள். ஓகேவா? மீதி எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அமைப்பு சாரா இதில் வந்து கடனை வாங்கிக்கிட்டு ரொம்ப பாடுபடுறாங்கன்ட்டு ஆர்பிஐ ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து சொல்கிறது. தொண்ணூற்றி ஒன்றில் அறுபத்தி ஆறு புள்ளி மூணு சதவீதம் கடன் இருக்குது. அறுபத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஐம்பத்தி ஏழாக வந்து குறைஞ்சிருக்குது. எழுபத்தி மூணு சதவீதம் ஊரக பகுதிகளில் வந்து வாழ்கின்றனர். பதினெட்டு புள்ளி ஐந்து சதவீதம் மக்கள் தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்களாகவும் பதினோரு சதவீதம் மக்கள் பழங்குடியினர்களாகவும் வந்து இருக்கின்றனர். ஓகே, எல்லாம் ரீடு தான். இந்திய அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டு ஊரக வங்கிகள் செயல்பாடுகள் குறித்து வட்டார ஊரக வங்கிகள் அப்படின்ட்டு ஒரு இதை குழு வச்சு இதை உருவாக்கியிருப்பாங்க. ஓகேவா? அறுபத்தி நாலு வட்டார ஊரக வங்கிகள் வந்து இந்தியாவில் வந்து இருக்கின்றன. பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களுக்கு ஆர்பிஐ கடன் வழங்குகிறது. இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனி இருக்குல்ல, இவங்க வந்து பார்த்திங்கன்னா லோன் கொடுத்துருவாங்க, ஆனால் வட்டி வந்து கொஞ்சம் கூடவையாக இருக்கும். அடுத்தது சுய உதவி குழுக்கள் வந்து இருபது பெண்கள் வரைக்கும் இருப்பாங்க. பத்து முதல் ஐம்பது ரூபாய் வரைக்கும் சேமிப்பாங்க. ஆறு சேமித்த காசை வந்து ஒரு வட்டி கொடுத்து செயல்படுது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து இருக்குது. வங்கி கடனும் அரசாங்க மானியமும் வழங்கி வருவாய் ஆதாரங்களை பெருக்கி பயனாளிகளை ஏழ்மை கோட்பாட்டிற்கு மேல் முன்னேற்ற செய்வதாகும். இது இந்த சுய உதவிக்குழுவோட திட்டம். இந்த சுய உதவிக்குழுக்கள் வந்து ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவில் நல்லா ஓடுகிறது. அடுத்து இதோட இயல்புகள்லாம் சும்மா லைட்டாக பார்த்துக்கோங்க, போதுமானது. இப்போ ஊரக நல ஊட்டச்சத்து உடல்நலம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இந்த இந்த நோயெல்லாம் வந்திருக்கு அப்படிம்பானுங்க. இந்த ஹைலைட் பண்ணதெல்லாம் படிச்சுக்கோங்க, போதுமானது. ஆனால் எல்லாரும் முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் அவ்வளோ இல்லை. இப்போ தேசிய ஊரக நல அமைப்பு அப்படிங்கிறது பன்னெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. குறைந்த விலையில் வந்து எளிதில் கிடைக்க பெறக்கூடிய தரமான மருந்துகள் வந்து கிடைக்குது. குடிநீர், உடல்நலம், கல்வி, ஊட்டச்சத்து, சமூக பாலின சமத்துவம் ஆகியவற்றை அடைவதற்காக சிறப்பாக செயல்பட வேண்டும்ங்கிறாங்க.
இதை பொறுத்த வரைக்கும் அந்த பாக்ஸில் இருந்துச்சுல அந்த திட்டங்கள் மட்டும்தான், இது எதுவும் அவ்வளோ முக்கியம் கிடையாது. அடுத்தது ஸ்டெலட்ரின் கிராமங்கள் அப்படின்ட்டு ஒரு சில இது கொடுத்துருப்பாங்க. இந்த பாக்ஸை மட்டும் லைட்டாக பார்த்துக்கோங்க, போதுமானது. அவ்வளோதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாடம் முடிச்சு. இந்த ஒம்பது பத்தும் பெரிய பாடங்கள் கிடையாது, மொக்க பாடங்கள் தான், அதனால் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். Thank you. வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.